என்னைய ஒரு அடிக்கிற, உன்னை இன்னைக்கு அடிக்கிற அடியில நீ என்ன ஆக போற பாரு. ஐயோ, வயித்துல அடிச்சிட்டானே, எனக்கு வலிக்குதே, ஆ வலிக்குதே, தாங்க முடியல, ஆ ஆ வலிக்குதே.
ஏன் சாமு, என்ன நிம்மதியா கொஞ்ச நேரம் தூங்க விடுறியா? எந்த நேரம் சண்டை போட்டுனே இருக்கிறீங்களே, இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? எதுக்கு அவனை அடிச்ச?
எப்ப பார்த்தாலும் எனக்கு தொல்லை கொடுத்துட்டே இருந்தான், அதான் அடிச்சேன். என்ன சரிதானே?
தாலிசு எழுந்திருப்பா, இனிமேல் அண்ணன் உன்னை அடிக்க மாட்டான், எழுந்திருப்பா.
அம்மா, என்ன அண்ணன் பயங்கரமா அடிச்சிட்டாம்மா, என்னால ஏத்துக்க முடியல. நீங்க உடனே டாக்டரை கூப்பிடுங்கம்மா, டாக்டரை கூப்பிடுங்க.
என்ன சாம் மூஞ்ச பாத்துக்கிட்டு நிக்கிற? உடனே டாக்டருக்கு போன் பண்ணு.
தோமா, உடனே கால் பண்றேன். Hello doctor.
ஆ சொல்லுங்க.
என் தம்பிக்கு பலமா அடிபட்டுச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கல.
எப்பா, உன் தம்பிக்கு அடிபட்டுருச்சுன்னா என்னால ஒன்றும் பண்ண முடியாது. நான் பைத்தியங்களுக்கு வைத்தியம் பாக்குற டாக்டர்.
புரியுது புரியுது, இங்க இருக்கிறது எல்லாமே பைத்தியம் தான். நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க டாக்டர்.
அப்படின்னா சரி, நான் சீக்கிரம் வரேன்.
டாக்டர் கிட்ட பேசுனியா? என்ன சொன்னாரு?
உடனே வரேன்னு சொன்னாருமா.
சரி, நீ தம்பிய உள்ள கூட்டிட்டு போய் படுக்க வை.
ஆ சரிம்மா.
நான் டாக்டர் வந்துட்டேன். என்ன யாரையும் காணோம்? சரி, நம்ம போய் சோஃபால உட்காரலாம். சரி, கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம்.
ஏய், யார் நீ வீட்டுக்குள்ள உட்கார்ந்து டிவி பாக்குற?
ஐயோ அடிக்காதீங்க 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 அடிக்காதீங்க. நான் டாக்டர், எந்த ஒரு நோயா இருந்தாலும் நான் சரி பண்ணிடுவேன்.
அட டாக்டரா நீங்க? இத முன்னாடியே சொல்லி இருக்க வேண்டியதானே. நான் வேற அவசரப்பட்டு உங்களை அடிச்சுட்டேனே.
ஐயோ டாக்டர் சார், எங்களை மன்னிச்சுக்கோங்க. எங்க அம்மா ஒரு லூசு மாதிரி அப்பப்போ இந்த மாதிரி பண்ணுவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க.
அப்படியா? பரவாயில்ல பரவாயில்ல. அப்படின்னா முதல்ல உங்க அம்மாவுக்கு தான் வைத்தியம் பார்க்கணும். ஹை, உட்காருங்க உட்காருங்க. ஹை,
டாக்டர் என்ன அடிக்கிறீங்க? நான் ஒண்ணும் பேஷண்ட் கிடையாது.
தெரியும் தெரியும், எந்த பைத்தியம் தன்னை பைத்தியம் சொல்லியிருக்கேன். நீ சும்மா என்ன ட்ரீட்மெண்ட் பார்க்க விடு.
ஐயோ டாக்டர், எனக்கு ஒண்ணும் இல்ல, என் பையனுக்கு தான், அவன் உள்ள படுத்துக்கிட்டு இருக்கிறான், என்ன விட்டுருங்க.
எல்லா பைத்தியமும் இப்படிதான் சொல்லும். என்ன ட்ரீட்மெண்ட் பார்க்க விடுங்க, சும்மா இருங்க.
ஐயோ டாக்டர், நான் பேஷண்ட் இல்ல, என் பையன் உள்ள படுக்க வச்சிருக்கிறேன்.
திரும்புங்க.
ஐயோ டாக்டர்,
குத்துங்க குத்துங்க டாக்டர், நல்லா குத்துங்க. எங்க அம்மாக்குள்ள இருக்க பைத்தியத்தெல்லாம் எனக்கு தெரிய வச்சிருங்க.
நான் மென்டல் ஹாஸ்பிட்டல் டாக்டர் வந்திருக்கேன். இங்க யாருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்?
டாக்டர், நீங்க கவலைப்பட வேணாம், நானே உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேன்.
நீயா? நீ எப்ப பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் தப்பிச்சு வந்த? நீ என்ன பண்ற இங்க?
டாக்டர், நீங்க போன்ல பேசினதை நான் உடனே கேட்டுட்டேன். நீங்க வரதுக்கு முன்னாடி நான் ஹெலிகாப்டர்ல இருந்து சீக்கிரம் வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேன்.
அப்ப நீங்க டாக்டர் கிடையாதா?
ஆமா, அவன் டாக்டர் கிடையாது, அவன் பெரிய பைத்தியம்.